பெபிள்ஸ் நேயர்களுக்கு விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நம்ம இன்னைக்கு karakolukkatai செய்ய போகிறோம். அதுக்கு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். 1/2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கிருக்கிறோம், இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சிவப்பு அவல் ஊற வச்சிருக்கிறோம், இதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வெள்ளை எள் சேர்த்துக்கலாம். இது கூடவே பாசிப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்சுருக்கிறோம், இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 150 கிராம்ஸ் அளவுக்கு நம்ம அரிசி மாவு எடுத்துருக்கிறோம், இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி வந்து தேவைன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா வந்து உப்பு பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக தண்ணியிலேயே கரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா உப்பு வந்து அங்கங்கே கட்டி பிடிச்சிரும். இப்போ நம்ம தொட்டு பார்க்கலாம். கொஞ்சம் சூடு இருக்குது. லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் நம்ம மோல்டு இருந்துச்சுனாலும் மோல்டுலேயே வைக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி பிடி கொழுக்கட்டையாகவும் பண்ணிக்கலாம். மோதகத்தினோட மோல்டு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு ஒரு ட்ராப் எண்ணெய் விட்டுக்கோங்க மூணுலேயுமே. இன்னும் ஒட்டாமல் வர்றதுக்காக சேர்த்திக்கலாம். நல்லா அப்படியே அழுத்தம் கொடுத்து அப்படியே உள்ளே வந்து போட்டுருங்க. இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவை வந்து நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு இதை நீங்கள் பிரிச்சிங்கன்னா சூப்பராக மோதகம் ரெடி ஆயிரும். இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம பிடிச்சிக்கலாம். சூப்பராக நம்ம karakolukkatai மோல்டில் வந்து பிடிச்சிட்டோம். இதை வந்து ஸ்டீமிங் பண்ணி எடுத்துக்கலாம். 7 மினிட்ஸ் நம்ம ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். திரும்ப செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, சூப்பராக karakolukkatai ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். சூப்பரான சுவையான விநாயகர் சதுர்த்திக்கு karakolukkatai ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள்.